வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் வடமராட்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம். அனர்த்தங்களால் பெற்றோரை இழந்த 73 சிறுவர்கள், பதுளையில் 35 சிறுவர்கள் பலி. பாதிக்கப்பட்டோருக்கான 2500 ரூபாய் கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழ் பலாலி விமான நிலையத்தில் தரையிறங்கிய சிறிய விமானம். கடத்தொழில் அமைச்சருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள கடும் குற்றச்சாட்டு. இலங்கையை வந்தடைந்த 5 லட்சம் யூரோ பெறுமதியான உதவிப் பொருட்கள். கிருமி தொற்று சந்தேகம், இந்திய நிறுவனத்தின் தடுப்பூசிகளை பயன்படுத்த அதிரடி தடை. இந்த 6 நாட்டவர்கள் அமெரிக்கா செல்ல தடை, ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயானந்தமூர்த்தி ராஜீவன் தலைமையில் இடம்பெற்றது.
பிரஜாசக்தி அல்லது சமூக சக்தி குழு விவகாரம் மற்றும் கடற்கரை வானகழ்வு நடவடிக்கையின் போது அகழப்பட்ட மணலை அகற்றும் இவ்விவகாரம் தொடர்பில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றிருந்தது. கடந்த ஆட்சிகளில் இடம்பெற்றதை போன்று சமூக சக்தி குழு உறுப்பினர்கள் தெரிவிலும் ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியதுடன் பதவி வழி தலைவர்களாக செயற்பட வேண்டிய உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதற்கு உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நகரபிதா பக்கச்சார்பு செயற்பாடு இதேபோன்று கடற்கரை வான் அகழ்வு நடவடிக்கையின் போது அகழப்பட்ட மணலை அகற்றும் விவகாரம் தொடர்பில் கடுமையான வாக்குவாதம் இடம்பெற்றிருந்தன. குறித்த விடயத்தில் பருத்தித்துறை நகரபிதா பக்கச்சார்பாக செயற்பட்டு வருவதாக ஒரு சாரர் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினரது அனுமதி மற்றும் சம்பந்தப்பட்ட பிரதேச அமைப்பு சார்ந்து ஏற்படுத்தப்பட்ட தலையீடு ஆகியனவே குறித்த பணி தாமதத்துக்கு காரணம் என்பதை சம்பந்தப்பட்டவர்களது கருத்துக்கள் மூலமே தெளிவுபடுத்திய நகரபிதா இதன் பின்னணியில் தேசிய மக்கள் சக்தி தரப்பினரின் தலையீடு இருப்பதாகவும் பகிரங்கமாக சுட்டிக்காட்டியிருந்தார். இவ்விவகாரம் தொடர்பில் இரு தரப்பிலும் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றிருந்தது. இறுதியில் உரிய திணைக்கள தரப்பினரும் பருத்தித்துறை நகர சபையும் இணைந்து குறித்த விடயத்தை தீர்வு காணும் வகையில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் அறிவித்தல் வழங்கப்பட்டது. தீர்மானங்களின் முன்னேற்ற அறிக்கை, டித்வா புயல் பாதிப்பு, கடத்தொழில் விவகாரம், பருத்தித்துறை பொன்னாலை வீதி அபிவிருத்தி நடவடிக்கைகள் உள்ளிட்ட வீதிகள், பாலங்கள் அமைப்பு தொடர்பிலும் வட பிராந்திய போக்குவரத்து சபை பருத்தித்துறை சாலையில் உள்ள சாரதி வெற்றிடம் தொடர்ந்தும் நிரப்பப்படாது உள்ளமை, போக்குவரத்து சேவை சீரின்மை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டதுடன் கடந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் முன்னேற்ற அறிக்கையும் ஆராயப்பட்டிருந்தது.
இந்த கூட்டத்தில் பருத்தித்துறை, வல்வெட்டித்துறை நகர சபைகள் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை என்பவற்றின் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்கள், பிரதேச சபை மற்றும் நகர சபை உறுப்பினர்கள், போலீஸ் ராணுவ அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அனர்த்தங்கள் காரணமாக 73 சிறுவர்கள் பெற்றோரை இழந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த சிறுவர்கள் தாய் தந்தை அல்லது பெற்றோர்கள் இருவரையும் இழந்துள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் பதுளை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் இந்த மாவட்டத்தில் இவ்வாறான 21 சிறுவர்கள் பற்றிய தகவல் கிடைத்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் 20 சிறுவர்கள் தாய் தந்தை அல்லது பெற்றோரை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் 35 சிறுவர்கள் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அனர்த்தம் காரணமாக பெற்றோரை இழந்து பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் தகவல்களை திரட்டி மேற்கொள்ளப்படும் கடத்தல் சம்பவங்கள் குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சமூக ஊடகங்கள் வழியாக தொலைபேசி இலக்கங்களை பதிவிட்டு சிறுவர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டி மோசடிகள் இடம்பெறுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்கவும் நடவடிக்கையில் தற்போது வழங்கப்படும் 25,000 ரூபாய் கொடுப்பனவானது 50% அதிகமானோருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏனைய இழப்பீடுகளை வழங்குவதற்காக அரசு அதிகாரிகள் தற்போது மதிப்பீடுகளை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களில் கம்பஹா மாவட்டத்தில் 73.4% அனுராதபுரம் மாவட்டத்தில் 70.5% ரத்தினபுரி மாவட்டத்தில் 68.39% மாத்தளை மாவட்டத்தில் 65.28% மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் 61.42% இதுவரை இழப்பீடுகள் வழங்கப்பட்டு முடிந்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில மாவட்டங்களில் இந்த இழப்பீட்டுத் தொகை வழங்கல் 50% குறைவாகவே காணப்படுவதாகவும் இந்நிலை துரிதப்படுத்த அதிகாரிகள் தற்போது தலையிட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இது தொடர்பான சிக்கல்களை கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி தலைமையில் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அனர்த்தத்தினால் சுமார் 22 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தத்தினால் அதிகளவானோர் பாதிக்கப்பட்ட சந்தர்ப்பம் இதுவாகும். இப்போது அரசு அதிகாரிகள் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட வேண்டிய இழப்பீடுகள் குறித்து சிலவற்றை மதிப்பீடு வழங்கி வருகின்றனர்.
மலேசியாவில் இருந்து வந்த சிறிய ரக விமானம் ஒன்று யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது.
மலேசியாவில் ஜோகூர் பாரசனாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வந்த விமானத்துக்கு யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தில் பலத்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறித்த விமானம் நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்தில் இருந்து மீண்டும் மலேசியா புறப்பட்டுள்ளது. இந்த விமானம் இந்த ஆண்டு தரையிறங்கிய சிறிய ரக மூன்றாவது சர்வதேச விமானம் என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் பிராந்திய விமான இணைப்புகளை வலுப்படுத்தவும் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கவும் இலங்கையில் வடபகுதியில் சுற்றுலாவை மேம்படுத்தவும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கடத்தொழிலாளர்களை தூண்டிவிட்டு யாழ் இந்திய தூதரகத்துக்கு எதிராக போராட்டம் செய்யுமாறு கடத்தொழில் அமைச்சர் வற்புறுத்துவதாக டெலோ கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் சபாகுகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், இந்திய இழுவை படகுக்கு எதிராக யாழில் நடைபெற்ற போராட்டத்தில் எதிர்காலத்தில் 5000 பேரை திரட்டி போராட்டம் நடத்தி யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை இல்லாது செய்வோம் என்று அமெரிக்கா மற்றும் சீன தூதரகத்தை யாழில் அமைப்போம் என்று கடத்தொழிலாளர் ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த ஒரு கடத்தொழிலாளர் தெரிவித்த கருத்தானது இன்று ஒட்டுமொத்தமான கடத்தொழிலாளர்களுக்கும் மாத்திரமல்ல, குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்குரிய ராஜதந்திர நகர்வுகளில் பாரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இது பாரிய வேதனைக்குரிய விடயம் மாத்திரமல்ல, அவலங்களை சுமத்துகின்ற எங்களுடைய தமிழ் மக்களை மீண்டும் ஒரு அவலத்துக்குள் தள்ளக்கூடிய செயற்பாடாகத்தான் அமைந்திருக்கின்றது. இந்த கருத்துக்கு பின்னால் ஆளும் தரப்பு இருக்கின்றது என்ற விடயம் திட்டத்தெளிவாக தெரிகின்றது. போராட்டத்தை நடத்திய கடத்தொழிலாளர்கள் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றினை நடத்தி இருந்த நிலையில் அதில் ஒரு விடயத்தை வெளிப்படையாக தெரிவித்தும் இருந்தனர். தற்போது இருக்கின்ற கடத்தொழில் அமைச்சர்தான் இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுங்கள் என வற்புறுத்துவதாக கடத்தொழிலாளர்கள் நேற்றைய ஊடக சந்திப்பின் போது தெரிவித்துள்ளனர். இந்த விடயத்தை ஜனாதிபதி கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏற்கனவே பாதிக்கப்பட்டு இருக்கின்ற எமது இனத்தை மீண்டும் ராஜதந்திர ரீதியில் நெருக்கடிக்கு உள்ளாக கூடாது என தெரிவித்துள்ளார்.
ஜேர்மனி லக்சம்பேர்க்கிலிருந்து சுமார் 5 லட்சம் யூரோக்கள் பெறுமதியான 69,000 கிலோகிராம் பேரிடர் நிவாரண மனிதாபிமான உதவிகளுடன் சிறப்பு சரக்கு விமானம் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியது.
ஐரோப்பிய ஒன்றியத்தால் வழங்கப்பட்ட இந்த உதவிப் பொருட்கள் கூடாரங்கள் மற்றும் அவசர கால தங்குமிடங்கள், உணவு தயாரிப்பதற்கான பாத்திரங்கள், மெத்தைகள் மற்றும் நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் போன்ற அத்தியாவசிய பேரிடர் நிவாரணப் பொருட்கள் அடங்கும். மனிதாபிமான உதவியை அதிகாரப்பூர்வமாக பெறுவதற்காக இலங்கைக்கான ஜெர்மனிய துணை தூதுவர், ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதி மற்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் விமான நிலையத்தில் உடனிருந்தனர்.
கொண்டான் சட்டான் தடுப்பூசியை தயாரித்த இந்தியாவின் மான் பார்மாட்டிக்கல்ஸ் நிறுவனத்தின் அனைத்து தடுப்பூசிகளையும் இலங்கையில் உள்ள மருத்துவமனைகளில் பயன்படுத்துவதை தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை அதிகார சபை தற்காலிகமாக தடை செய்துள்ளது.
குறித்த தடுப்பூசி தயாரிப்பில் ஏற்பட்ட தவறினால் சில சிக்கல்கள் ஏற்பட்டதாக கூறப்படும் சந்தேகத்தின் பெயரில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கையில் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை அதிகார சபை தலைவர் ஆனந்த விஜய் விக்ரம தெரிவித்துள்ளார். தடுப்பூசியில் ஒரு வகை கிருமி இருப்பதாக பல மருத்துவமனைகளிலிருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகளை கருத்தில் கொண்டு அவை பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒண்டான்செட்ரான் தடுப்பூசி குறித்து முறையாக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெகதீச தெரிவித்துள்ளார். ஒண்டான்செட்ரான் என்பது வாந்தி போன்றவற்றை கட்டுப்படுத்துவதற்காக நோயாளிகளுக்கு வழங்கப்படும் தடுப்பூசியாகும். இது நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றது. இருப்பினும் கடந்த 12ஆம் திகதி ஒண்டான்செட்ரான் எனப்படும் தடுப்பூசியின் 4 தொகுதிகளையும் பாவனையிலிருந்து உடனடியாக நீக்குமாறு மருந்தை இறக்குமதி செய்யும் தனியார் நிறுவனத்துக்கு தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை அதிகார சபை பணிப்புரை விடுத்திருந்தது. குறிப்பாக தடுப்பூசியின் சிக்கல்கள் இருப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய கண்டி தேசிய மருத்துவமனையின் நுண்ணுயிரியல் துறை நடத்திய ஆய்வில் தடுப்பூசியில் மாதிரியில் சந்தேகிக்கப்படும் நோய்க்கிருமிகள் இருப்பது தெரிய வந்துள்ளதை தொடர்ந்து தடுப்பூசியை இடைநிறுத்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது.
6 நாடுகளைச் சேர்ந்த மக்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதன்படி பாலஸ்தீனம், Syria, Burkina Faso, Mali, Niger மற்றும் தெற்கு சூடான் ஆகிய நாடுகளில் பிரஜைகள் அமெரிக்காவுக்கு நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் இந்த 6 நாடுகளை சேர்த்துள்ளார். வெளிநாட்டு பயங்கரவாதிகள் வாஷிங்டனில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேசிய பாதுகாவலர் ஒருவர் உயிரிழந்து மற்றொருவர் படுகாயமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து குடியேற்ற கட்டுப்பாடுகளை கடுமையாக்கும் நோக்கில் ட்ரம்ப் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். வெளிநாட்டு பயங்கரவாதிகள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களிலிருந்து நாட்டை பாதுகாப்பதே இதன் நோக்கம் என குறிப்பிட்டுள்ளார். கையெழுத்திடப்பட்ட புதிய பிரகடனத்தின் மூலம் முழுமையான அல்லது பகுதியளவு பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் 19 39ஆக விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் வடமராட்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம். அனர்த்தங்களால் பெற்றோரை இழந்த 73 சிறுவர்கள், பதுளையில் 35 சிறுவர்கள் பலி. பாதிக்கப்பட்டோருக்கான 2500 ரூபாய் கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழ் பலாலி விமான நிலையத்தில் தரையிறங்கிய சிறிய விமானம். கடத்தொழில் அமைச்சருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள கடும் குற்றச்சாட்டு. இலங்கையை வந்தடைந்த 5 லட்சம் யூரோ பெறுமதியான உதவிப் பொருட்கள். கிருமி தொற்று சந்தேகம், இந்திய நிறுவனத்தின் தடுப்பூசிகளை பயன்படுத்த அதிரடி தடை.
இந்த 6 நாட்டவர்கள் அமெரிக்கா செல்ல தடை, ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மதி யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.